வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது பலரும் அறிந்திடாத நடிகை சரோஜா தேவியின் வாழ்க்கை வரலாறு. வாங்க வீடியோவுக்குள் போவோம். அந்த கால பிரபல ஹீரோ பொன்னப்ப பாகவதர் நடித்திருந்த மகாகவி காளிதாஸ் திரைப்படத்தில் அற்புதமாக நடனமாடியதால் நடிகை சரோஜாதேவிக்கு அபிநய சரஸ்வதி என்ற பட்டம் வழங்கப்பட்டது. கர்நாடகாவைச் சேர்ந்த சரோஜாதேவி காவல்துறையில் பணியாற்றி வந்த பைரப்பா ருத்ரம்மா தம்பதியருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஜனவரியில் மகளாக பிறந்தார். பெங்களூரில் செயின்ட் தெரசா கான்வென்ட்டில் படிக்கும்போதே நடனத்தில் ஆர்வம் கொண்டு பயிற்சி பெற்றார். அவரது ஒரு நடன நிகழ்ச்சியை பார்த்த அந்த கால பிரபல ஹீரோ பொன்னப்ப பாகவதர் தாம் நடித்து வந்த மகாகவி காளிதாஸ் என்ற திரைப்படத்தில் அவரை நடிக்க அழைத்தார். அந்த படத்தில் அற்புதமாக நடனமாடி அபிநய சரஸ்வதி எனும் பட்டத்தை அவர் பெற்றார். ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து. தொடர்ந்து ஸ்ரீராம பூஜா, அஷாடபூதி ஆகிய திரைப்படங்களில் நடித்து கொண்டிருந்த போது தமிழ் இயக்குனர் கே. சுப்பிரமணியம் அவரது கச்ச தேவயானியில் கதாநாயகியாக நடிக்க சரோஜாதேவிக்கு வாய்ப்பளித்தார். இதற்கு முன்பு இதே கே. சுப்பிரமணியம்தான் தமிழ் கச்ச தேவயானியில் டி. ஆர். ராஜகுமாரியை அறிமுகம் செய்தவர். கே. சுப்பிரமணியத்திற்கு சரோஜாதேவியை அறிமுகம் செய்து வைத்தவர் அன்றைய கர்நாடக முதல்வர் அனுமந்தையா சகோதரர் ஆவார். கே. சுப்பிரமணியத்தின் கச்ச தேவயானி கன்னட படப்பிடிப்புக்கு ஒரு நாள் தற்செயலாக எம்ஜிஆர் வந்திருந்தார். எம்ஜிஆரும் சுப்பிரமணியமும் நெருங்கிய நண்பர்கள். அப்போது எம்ஜிஆர் தனது நாடோடி மன்னன் திரைப்படத்திற்காக இரண்டாவது கதாநாயகியாக நடிக்க ஒரு பெண்ணை தேடிக்கொண்டிருந்தார். முதல் கதாநாயகி பி. பானுமதி. கே. சுப்பிரமணியம் அறிமுகம் செய்த சரோஜா தேவியை அவரது திரைப்படத்தில் இரண்டாம் கதாநாயகியாக நடிக்க ஒப்பந்தம் செய்தார் எம்ஜிஆர். நாடோடி மன்னன்தான் சரோஜாதேவி தமிழில் நடிக்க ஒப்பந்தம் செய்யப்பட்ட முதல் திரைப்படம். ஆனால் எம்ஜிஆர் சரோஜாதேவி நடித்து முதலில் வெளிவந்த திரைப்படம் திருடாதே. இடைப்பட்ட காலத்தில் தமிழில் இல்லறமே நல்லறம், திருமணம், பூலோக ரம்பை போன்ற திரைப்படங்களில் சிறு வேடங்களில் அவர் நடித்தார்.
இயக்குனர் பி. ஆர். பந்துலுவுக்கு அவர் ஏற்கனவே பரிச்சயமானவர். அப்போது அவர் தயாரித்துக் கொண்டிருந்த சபாஷ் மீனாவில் நகைச்சுவை பாத்திரத்தில் சந்திரபாபுவுடன் நடிக்க வைத்தார். அந்த படத்தில் நாயகன் நாயகியாக நடித்தவர்கள் சிவாஜி கணேசனும் மாலினியும் ஆவார்கள். சரோஜாதேவி தமிழில் நடித்து வெளிவந்த முதல் திரைப்படம் சபாஷ் மீனா. இரண்டாவது திரைப்படம் நாடோடி மன்னன். அந்த திரைப்படம் கருப்பு வெள்ளையில் தயாரான போதிலும் பிற்பகுதியில் சரோஜாதேவி நடித்த காட்சிகளில் கலரில் வந்ததால் அவருக்கு பரபரப்பான வரவேற்பு தமிழ் திரைப்பட உலகில் கிடைத்தது. ரசிகர்கள் அவரை கன்னடத்து கிளி என்று அழைத்தனர். அவர் கொஞ்சுவது போல பேசிய விசித்திரமான தமிழ் முணுமுணுப்பு இன்றி சரோஜாதேவி தமிழ் என்று ரசிக்கப்பட்டது. எம்ஜிஆருடன் நடித்த நாடோடி மன்னன் மகத்தான வெற்றியை பெற்றதால் தொடர்ந்து திருடாதே, தாய் சொல்லை தட்டாதே, குடும்பத் தலைவன், பாசம், மாடப்புறா, பணத்தோட்டம், நீதிக்கு பின் பாசம், தெய்வத்தாய், படகோட்டி, பணக்கார குடும்பம், எங்க வீட்டு பிள்ளை, அன்பேவா, நாடோடி, பறக்கும் பாவை, பெற்றால்தான் பிள்ளையா, அரச கட்டளை ஆகிய திரைப்படங்களில் எம்ஜிஆருடன் நடிக்கும் வாய்ப்பு அவருக்கு தேடி வந்தது. சிவாஜி கணேசனுடன் பாகப்பிரிவினை, பாலும் பழமும், ஆலயமணி, இரும்புத்திரை, இருவர் உள்ளம், புதிய பறவை, பார்த்தால் பசி தீரும் போன்ற படங்களிலும், ஜெமினி கணேசனுடன் கைராசி, கல்யாண பரிசு, பணமா பாசமா, ஆடிப்பெருக்கு, வாழ வைத்த தெய்வம், தாமரை போன்ற படங்களிலும் அவர் நடித்தார். இவற்றில் கல்யாண பரிசில் ஸ்ரீதர் இயக்கத்திலும், பணமா பாசமாவில் கே. எஸ். கோபாலகிருஷ்ணன் இயக்கத்திலும், தாமரை நெஞ்சத்தில் கே. பாலச்சந்தர் இயக்கத்திலும் அவர் நடித்தார். சரோஜாதேவி நடித்த இருவர் உள்ளம் திரைப்படத்தை எல். வி. பிரசாத்தும், இரும்புத்திரையை எஸ். எஸ். வாசனும் இயக்கியிருந்தனர். சரோஜாதேவி நடித்த திரைப்படங்களில் ஏ. பீம்சிங்கின் பாலும் பழமும், கே. பாலச்சந்தரின் தாமரை நெஞ்சம், கே. எஸ். கோபாலகிருஷ்ணனின் குலவிளக்கு, பணமா பாசமா ஆகியவை குறிப்பிடத்தக்கவை. ஸ்ரீதரின் கல்யாண பரிசில் நடிப்பில் புதிய அத்தியாயத்தை படைத்தார் என்றால் அது மிகையல்ல. தனது காதல் உணர்ச்சிகளை உள்ளத்தின் அடித்தளத்தில் புதைத்து விட்டு காதலனிடம் தனது அக்காளை மணந்து கொள்ளும்படி கெஞ்சும் போது நடிப்பில் அவர் நெஞ்சை நெகிழச் செய்தார். சென்னையில் வசித்தபோது ஆண்டுதோறும் ஜனவரி மாதத்தில் தனது பிறந்த நாளையும் மறுநாள் சத்யநாராயண பூஜையையும் பத்திரிகையாளர்கள், திரைப்பட கலைஞர்கள் முன்னிலையில் கொண்டாடுவார் சரோஜாதேவி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் ராஜ்கபூர் நடித்த ஒரு இந்தி படத்தின் ஷூட்டிங்கை பார்ப்பதற்காக சென்னையில் இருந்து சில பத்திரிகையாளர்கள் மைசூருக்கு அழைக்கப்பட்டிருந்தார்கள். அங்கு சாமுண்டி மலையில் ஷூட்டிங். தற்செயலாக அவர்கள் சாமுண்டி அம்மன் தரிசனத்திற்கு வந்த சரோஜாதேவியை சந்தித்தனர். அன்று இரவு தாலி பாக்கியம் என்ற திரைப்படத்தில் நடிக்க சென்னை செல்ல விரும்புவதாகச் சொன்னார். அடுத்த ஆண்டில் பணமா பாசமா படப்பிடிப்பில் மீண்டும் அவரை சந்தித்தபோது தாலி பாக்கியம் எந்த அளவில் இருக்கிறது என்று கேட்டதற்கு அருகில் நின்றிருந்த கணவர் ஸ்ரீஹர்ஷாவை சுட்டிக்காட்டி சிரித்துக்கொண்டே எனக்கு தாலி பாக்கியம் பூரணமாக இருக்கிறது என்று அவர் பதில் சொன்னார். சில ஆண்டுகளுக்கு பிறகு எம்ஜிஆரின் அழைப்பின் பேரில் அவர் நடித்த ஊருக்கு உழைப்பவன் திரைப்படத்தை காண சில பத்திரிகையாளர்கள் பெங்களூரு சென்றிருந்தனர். ஓய்வு நேரத்தில் சரோஜாதேவியை சந்தித்துவிட்டு வரலாம் வரலாம் என்று முடிவு செய்து அவருக்கு டெலிபோன் செய்தனர். சந்தோஷம், உடனே வாங்க என்றார். பத்தே நிமிடத்தில் சரோஜாதேவியின் இல்லத்தை அவர்கள் அடைந்தபோது உள்ளே இருந்து ஓமகுண்ட புகை வெளிவந்து கொண்டிருந்தது. வடமொழி மந்திரங்களும் ஒலித்த வண்ணம் இருந்தன. ஒரு கணம் ஒன்றும் புரியாமல் நின்றபோது, வாங்க, இன்னைக்கு அவருடைய தவசம் என்று கண்கலங்கினார் சரோஜாதேவி. ஸ்ரீ ஹர்ஷாவின் திடீர் மரணம் அவரது தாலி பாக்கியத்தை பறித்திருந்தது. அன்று தாலி பாக்கியம் பூரணமாக இருக்கிறது என்று சொன்னவரது தாலி பாக்கியம் இன்று பறிக்கப்பட்டு விட்டது. பத்து நிமிட நேரம் அவருடன் பேசிவிட்டு பத்திரிகையாளர்கள் புறப்பட்டனர். இதுதான் விதியின் விளையாட்டோ? சலியாத உழைப்புக்கும் சிறப்பான நடிப்பாற்றலுக்கும் பரிசாக இந்திய அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் நடிகை சரோஜாதேவிக்கு பத்மஸ்ரீ விருது வழங்கி கௌரவித்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.